عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا، حملته أمه كرها ووضعته كرها، وحمله وفصاله ثلاثون شهرا، حتى إذا بلغ أربعين سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي. صدق الله العظيم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள் அதன் கஷ்டம் சிரமங்களில் இருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஓதப்பட்ட வசனத்தில் இறைவன் அல்லாஹு தாலா ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறான். வ வஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா. மனிதர்களுக்கு நாம் அவர்களுடைய பெற்றோர்களை பேணுமாறு நாம் அவர்களுக்கு வசியத்து செய்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். குர்ஆன் ஷரீஃபிலேயே மற்ற எந்த இடத்திலும் சொல்லாத ஒரு வாசகத்தை அல்லாஹ் இந்த இடத்தில் மாத்திரம் பயன்படுத்துகிறான். மற்ற எந்த இடத்திலேயுமே அல்லாஹு தாலா வசைனா, நாம் வசியத்து செய்கிறோம். வசியத்துனா பெற்றோர்களை பேணணும் அப்படிங்கிறது. வசியத்துனா ஒரு மனிதனுடைய கடைசி கட்டத்தில் கடைசி நேரத்தில் சொல்லப்படக்கூடிய வாக்குமூலம். இந்த வார்த்தையை அல்லாஹு தாலா பெற்றோர்களை பேணும் விஷயத்தில், பெற்றோர்களை மதிக்கும் விஷயத்தில், அவர்களை கண்ணியப்படுத்தும் விஷயத்தில் அல்லாஹு தாலா பயன்படுத்துகிறான். பயன்படுத்திவிட்டு அல்லாஹு தாலா சொல்லுகிறான், வஹம்லுஹு வ ஃபிசாலுஹு ஸலாசூன ஷஹ்ரா. மனிதர்களை கர்ப்பத்தில் சுமந்த காலம், அவனுக்கு பாலூட்டும் காலம் முப்பது மாதங்கள். ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கும் விஷயத்தில் ஒரு தாய் கடும் சிரமப்பட்டிருக்கிறார்கள்.
ஹத்தா இதா பலக அர்பஈன சனா, நாற்பது வயதை அடைந்து விட்டால் அந்த பிள்ளையை அல்லாஹு தாலா சொல்லுகிறான், ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமத்தகல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதை, என் மீதும் என் பெற்றோர்கள் மீதும் நீ புரிந்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக ரப்பே என்னை ஆக்கிவை என்று ஒவ்வொரு மனிதனும் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். வ அன் அஅமல சாலிஹன் தர்லாஹு, நீ பொருந்திக் கொள்கிற நல்ல அமல்களை செய்யுமாறு எனக்கு நீ அப்படிப்பட்ட நசீபை எனக்கு நீ கொடுப்பாயாக என்று ஒவ்வொரு பிள்ளைகளும் துஆ செய்ய வேண்டும். வ அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி, எனக்கு என்னுடைய பிள்ளைகளை என்னுடைய மக்களை எனக்கு இணக்கமான நிலையில் நீ ஆக்கிவை. இந்த துஆவை தான் நான் எல்லா மனிதர்களுக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னால் அந்த ஹாமீமுனுடைய முதல் ஜுசுவில் இந்த இந்த ஆயத்து இருக்குதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி காமிச்சேன். அப்ப இது விஷயமாக அல்லாஹு தாலா பேசுகிறான். ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹம் வ வலஅத்துஹு குர்ஹா, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை பெற்றெடுக்கும் விஷயத்தில் எவ்வளவு சிரமப்படுகிறாள் என்பதை குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா இரு இடத்தில் சொல்லித் தருகிறான். சிரமத்தோடு தான் அவனுடைய தாய் அவனை சுமந்தால், சிரமத்தோடு தான் அவனை பிரசவித்தாள். இன்னொரு இடத்திலே வஹமலத்துஹு உம்முஹு வஹ்னன் அலா வஹ்னின், பலகீனத்திற்கு மேல் ஒரு பலகீனமான ஒரு நிலையில்தான் அவனை அவனுடைய தாய் சுமந்தாள் என்று அல்லாஹு தாலா இரு நிலையில் அவனுடைய நிலைகளை குறித்து, ஒரு தாய் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கும் போது ஏற்படக்கூடிய சிரமங்களை குறித்து அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகிறான். ஆனால் ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், உலகிலேயே சிரமம் கஷ்டம்தான், கடுமையான சிரமம்தான் என்ற தெரிந்தும் கூட உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் தான் கர்ப்பம் தரிக்க வேண்டும் என்று ஆசைப்பார்கள். எல்லா பெண்களுக்கும் தெரியும், குழந்தை பெற்றெடுப்பது என்பது அதனுடைய கடைசி நிலை என்பது உயிர் போய் வரக்கூடிய ஒரு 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 தருணம்தான். ஆனால் எல்லா பெண்களும் பிள்ளையை எதிர்பார்த்து தவித்து கொண்டுதான் இருப்பார்கள். யாருமே பிள்ளை வேணாம், என்னால பெற்றெடுக்க முடியாதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. பெற்றோர்களுடைய தாய்மார்களுடைய மதிப்பு என்பதை பிள்ளைகளாகிய நாம் கண்டிப்பாக உணர்ந்தே தீர வேண்டும். அவ்வளவு சிரமப்படுகிறார்கள் என்பதை அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகிறான்.
ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், உலகிலேயே நான் அதிகம் பேணி பாதுகாக்க வேண்டியது யார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி வந்து கேட்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னுடைய தாய் என்று சொல் என்று சொல்லுவாங்க. அதற்கு அடுத்து நான் யாருக்கு நான் அதிகம் கடமைப்பட்டிருக்கிறேன்? அப்பொழுதும் உன்னுடைய தாய். மூன்றாவது அடுத்து யாருக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன்? உன்னுடைய தாய். மூன்று தடவையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னுடைய தாய் தாய்ன்னு சொன்னாங்க. நாலாவது நான் யாருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன்னு கேட்கும்போது உன்னுடைய தந்தை அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸை இந்த ஹதீஸினுடைய பெருமானாருடைய இந்த மூன்று முறை தாய் என்று சொல்லுவ சொல்வதற்குண்டான நுட்பம் என்ன என்று பெருமக்கள் சொல்லித் தருவார்கள். முதல் அதிகம் கடமைப்பட்டவள் உன்னுடைய தாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. வயிற்றில் சுமந்ததற்குண்டான அவள் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை வயிற்றில் சுமக்கும் போது ஏற்பட்ட கஷ்டத்திற்கு நீ அதிகம் கடமைப்பட்டிருக்கிறாய், எனவே உன்னுடைய தாய். ரெண்டாவது தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் தாயின்னு சொன்னாங்க? பிரசவிக்கும் சமயத்திலே ஒரு பெண் எவ்வளவு சிரமத்தை கஷ்டத்தை அனுபவிக்கிறாள் என்பதை புரிந்து கொள்வதற்காக வேண்டி இரண்டாவது முறையும் தாய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொழிந்தார்கள். மூன்றாவது முறையும் உன்னுடைய தாய் என்று சொன்னார்கள். எதற்காக வேண்டி என்று பெருமக்கள் சொல்லும்போது, தன்னுடைய உதிரத்தையே தன்னுடைய இரத்தத்தையே பாலாக ஆக்கி தன்னுடைய பிள்ளைகளுக்கு உணவாக கொடுக்கக்கூடிய அந்த தாயினுடைய அந்த அர்ப்பணிப்பும் அந்த பாசமும் அதற்கு ஈடு இணையே இல்லை. எனவே மூன்றாவது முறையும் உன்னுடைய தாய்க்கு தான் நீ அதிகம் கடமைப்பட்டிருக்கிறாய் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாலாவது உன்னுடைய தந்தை, அதற்கு அடுத்து உன்னுடைய தாயின் தியாகத்திற்கு அடுத்து உன்னுடைய தந்தைக்கு நீ அதிகம் கடமைப்பட்டிருக்கிறாய் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே நமக்கு விளக்கம் சொல்லி தந்திருக்கிறார்கள். தந்தையினுடைய சிறப்புகள், அதனுடைய கண்ணியத்தை குறித்து நாம் சென்ற வாரத்திலே நாம் பார்த்திருக்கிறோம். அருமையானவர்களே, வளர்ந்து ஆளாகும் பிள்ளைகள் இன்றைய காலத்தில் தன்னுடைய பெற்றோர்களுடைய மதிப்பை, அவர்களுடைய கண்ணியத்தை புரிந்து கொள்வதில்லை. வாழ்நாளில் பெற்றோர்களை கையில் வைத்திருக்கும் பாக்கியம் என்பது ஒரு ஒரு மனிதருக்கு அவர்களுடைய தாய் தந்தையர்கள் ஹயாத்தோடு இருக்கக்கூடிய அந்த தருணமும் அந்த பாக்கியமும் என்பது அல்லாஹு கொடுத்த மிகப்பெரிய வரம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஒரு இறைநேச செல்வர். தன்னுடைய தாய் ஒஃபாத்தானதற்காக வேண்டி கடுமையாக தேமி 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 அழு அழுது கொண்டே இருந்தார்களாம்.
மக்களெல்லாம் கேட்டார்களாம், மக்களுக்கு அவர்களுடைய உள்ளம் தடுமாறும் சமயங்களிலெல்லாம் நீங்கள் உங்களுடைய உபதேசங்களும் உங்களுடைய வார்த்தைகளும் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட நீங்களே இன்று இப்படி கதறி அழுகிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்கும்போது ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அது திருவார்த்தை, நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லி தந்தாங்க, நான் சுவனம் செல்வதற்கான இரு வழிகளில் ஒரு வழியை இன்று நான் இழந்து விட்டேன் அப்படின்னு சொன்னான். நான் சுவனம் செல்வதற்கான இரண்டு வழிகள், ஒன்று என்னுடைய தாய், உன்னுடைய இன்னொன்று என்னுடைய தந்தை. என்னுடைய சுவனம் செல்வதற்கான ஒரு வாசல் இன்று மூடப்பட்டு விட்டதே என்று நான் அழுது புலம்புகிறேன் என்று சையதுனா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி அழுதார்களாம். அருமையானவர்களே, நம்முடைய பெற்றோர்களை நாம் கவனிப்பதில் கவனிப்பதில்தான் நம்முடைய மறுமை வாழ்க்கை பொதிந்திருக்கிறது, அடங்கியிருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஹதீஸிலே நாம் விளங்கிக் கொள்ள முடியும். ஒரு ஹதீஸிலே சொல்லித் தருவார்கள், ஒரு ஒரு மனைவி அவள் சுவனம் செல்வதற்கு அவளுடைய கணவன் மிக முக்கிய காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்துவார்கள். அதே போன்று ஒரு ஆண் அவன் சுவன அவன் சுவனம் செல்வதற்கான மிக முக்கிய காரணம் யாருன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கணும், உன்னுடைய மனைவின்னு சொல்லியிருக்கணும். ஒரு ஒரு மனைவிக்கு கணவனை சொர்க்கத்திற்கான வழியாக சொல்லித்தந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் அவன் சுவனம் செல்வதற்கான வழியாக அவனுடைய தாயை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். நம்முடைய தாயை நாம் எந்த அளவிற்கு நாம் கண்ணியப்படுத்துகிறோமோ, அவர்களை நாம் உயர்வுபடுத்துகிறோமோ, அந்த அளவிற்குத்தான் நான் சுவல சுவனத்திற்கு நாம் மிக எளிதாக செல்ல முடியும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃபிலே ஸலாசூன ஷஹ்ரா, முப்பது மாதம் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்காக வேண்டி சிரமப்பட்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான். அந்த முப்பது மாதம் அப்படின்னு எதுக்கு அல்லாஹ் சொல்றான் அப்படிங்கிறதுக்கு பெருமக்கள் விளக்கம் சொல்றாங்க. முப்பது மாதம்னா இரண்டு வருடம் ஒரு பிள்ளைக்கு பால் ஊட்டணும். அப்ப இரண்டு வருஷம்னா இருபத்தி நாலு மாசம். ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பதற்குண்டான ஒரு சிசு அப்படின்னு சொல்லாம முழுமையான ஒரு பிள்ளையை பெற்றெடுப்பதற்குண்டான மிக குறைவான ஒரு மாதம் தான் ஆறு மாதம். அப்ப ஆறும் இருபத்தி நாலும் முப்பது அப்படிங்கிற நிலையில சொல்லி தர்றாங்க. அதே போன்று ஏழு மாதம் குழந்தையை கருதரித்து ஒரு தாய் பெறுகிறாள் என்று சொன்னால் அவளுக்கான கடமையாக சொல்லித் தருவார்கள், இருபத்தி மூன்று மாதம் அவள் பாலூட்டினால் போதும். எட்டு மாதம் என்று சொன்னால் அவள் இருபத்தி ரெண்டு மாதம் பாலூட்டினால் போதும். ஒன்பது மாதங்கள் ஒரு தாய் கருவுற்றிருந்தாள் என்று சொன்னால் அவள் இருபத்தி ஓரு மாதம் பாலூட்டினால் போதும். பத்து மாதம் முழுமையாக ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை கருவுற்றிருந்தாள் என்று சொன்னால் அவள் இருபது மாதம் மாத்திரமே பாலூட்டினால் போதும். அதாவது ஒரு ஒரு வருஷமும் எட்டு மாசமும் பாலூட்டினால் அவள் பூர்த்தியாகிவிட்டால், அவள் தன்னுடைய பிள்ளைக்கு பூர்த்தியாக பாலூட்டி விட்டாள் என்று இந்த ஆயத்திற்கு பெருமக்கள் விளக்கம் சொல்லித் தருவார்கள். இந்த ஒரு வசனத்திலே இவ்வளவு செய்திகள் இருக்கு. இதுல ஹத்தா இதா பலக அர்பஈன சனா, நாற்பது வயதை நீங்கள் அடைந்து விட்டால் என்று அல்லாஹு தாலா இந்த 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 வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லித் தருகிறான். அருமையானவர்களே, நாற்பது வயதை ஒரு மனிதன் அடைந்து விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு மூன்று நிலைகள் ஏற்பட்டுவிடும். எனக்கும் என்னுடைய பெற்றோருக்கும் அந்த துவாவுல இந்த இந்த வசனத்துல மூன்று விதமான துவாக்களை அல்லாஹு தாலா சொல்லி தருகிறான். நாற்பது வயதை ஒரு மனிதன் அடைந்து விட்டால் அவன் மூன்று நிலையில் துவா செய்ய வேண்டும். ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமத்தகல்லதி அன்அம்த அலைய, எனக்கும் என்னுடைய பெற்றோர்களுக்கும் நீ நீ புரிந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நிலையில் என்னை ஆக்கு. அதே மாதிரி இரண்டாவது துவா என்ன? நான் இனிமேல் நல்ல காரியங்களில் நான் ஈடுபட வேண்டும், அதற்கு எனக்கு நீ அருள் புரிவாயாக என்று மனிதன் துவா செய்ய வேண்டும். மூன்றாவது சொல்லித் தருகிறான், என் சந்ததியை எனக்கு இணக்கமான நிலையில், எனக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு நிலையில் என்னை நீ ஆக்கிவை என்று ஒரு ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும். இன்றைய பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகள் தனக்கு கட்டுப்படவில்லை என்று நாம் வருந்துகிறோம். இந்த துஆவை நாம் தொடர்ந்து செய்து வரும் பொழுது அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட வாக்கியத்தை தருகிறான் என்று பெருமக்கள் சொல்லித்தரான். அதே போன்று நாற்பது வயது ஒரு மனிதனுக்கு அடைந்து விட்டால் அவனுக்கு இரண்டு விஷயம் நடக்கும். ஒன்று என்னன்னா, உடல் ரீதியாக அவனுடைய பலகீனம் தொடர்ந்து கொண்டிருக்கும். அதற்கு அடுத்த வயதெல்லாம் அவனுடைய பலகீனம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதே போன்று இரண்டாவது விஷயம், ஒரு மனிதனுக்கு அறிவினுடைய முதிர்ச்சி ஏற்பட்டுவிடும். எனவேதான் அல்லாஹு தாலா ஏராளமான நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா நபிப்பட்டம் கொடுப்பதற்கு அந்த நாற்பது வயதை அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்தான் என்று பெருமக்கள் சொல்லித்தரான். ஒரு சில நபிமார்களை தவிர ஏகப்பட்ட நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா நாற்பது வயதில் நபிப்பட்டம் கொடுத்திருக்கிறான்.
சரி, இந்த வசனத்திலே நாற்பது வயதில் உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் ஏன் சொல்றான்? பிள்ளைய வந்து பெற்றதுல இருந்தே பிள்ளைகளாகிய நமக்கு தாய் மீது கட்டாய கடமை தான். ஆனா நாற்பது வயதில் உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் கவனமாக நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு இந்த வசனத்தில் அல்லாஹ் ஏன் சொல்லுகிறான் என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு நாற்பது வயது ஆகும்போது அவனுக்குன்னு மனைவி மக்கள் அப்படின்னு ஒரு கமிட்மெண்ட் வந்துடும். அப்படி இருக்கும்போது தன்னுடைய வயதான பெற்றோர்களை, வயது முதிர்ந்த பெற்றோர்களை அவன் சுமையாக கருதக்கூடிய ஒரு காலம், கஷ்டமாக நினைப்பான். எனவேதான் இந்த வயதை நீ அடைந்து விட்டால் உன்னுடைய பெற்றோர்களை நீ கவனத்தோடு பார்த்து கொள் என்று அல்லாஹு தாலா சொல்லித் தருகிறான். பெற்றோர்களின், நமது தாய் தந்தையர்களுடைய ஒவ்வொரு நாட்களும் அவர்களுடைய ஹயாத்தும் அவர்களுடைய ஆயுசும் நமக்கான அருட்கொடை பெருமக்களே, நமக்கான மிகப்பெரிய அருட்கொடை. ஒரு வசனத்துல போர்டில் எழுதியிருக்கோம் இல்லையா, கதுருன் நிஅமதி பஅத ஜவாலிஹா, அவர்களுடைய அந்தஸ்தும் அவர்களுடைய மகிமையும் அவர்கள் சென்றதற்கு பிறகுதான் நாம் விளங்கிக் கொள்வோம் அப்படிங்கிறத எழுதியிருக்கோம் இல்லையா. அது அவர்கள் இருக்கும்போதே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் அதனுடைய அந்தஸ்தை. நிறைய பேருக்கு இருக்கும் காலத்தில் பார்க்காம கவனிக்காம இருந்துட்டு அவங்க ஒஃபாத்தானதுக்கு பிறகு கபூர்ல போய் அழுதுகிட்டு நிற்பாங்க. ஒரு மூத்த உஸ்தாது, அவர்களுடைய தாய் தொண்ணூத்தி ஐந்து வயதை அடைந்து ஒஃபாத் ஆயிட்டாங்க. அப்போது அந்த தாயினுடைய ஒவ்வொரு வருஷமும் அந்த உஸ்தாதுக்கு ரமலானுடைய மாதத்திலே முழுவதுமாக ஏத்தி ஏத்திகாஃப் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். அப்போ அந்த வருஷம் தன்னுடைய தாயினுடைய ஃபாத்தியாவுடைய நாள் வருதுன்னு அவர் அந்த ஏத்திகாஃப்ல இருந்து வெளியில வரலான்னு அவர் நினைக்கிறேன்னு தன்னுடைய மனைவிட்ட சொல்லும்போது அந்த மனைவி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அந்த உஸ்தாதை பார்த்து அவங்களுடைய மனைவி சொன்னாங்களாம், ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் ரமலானுடைய காலம் வந்துட்டேன்னா பள்ளிவாசல்ல முழுமையாக யாத்திகாஃபிலும் இபாதத்திலும் நீங்கள் இருப்பீர்கள். அப்போது ஒவ்வொரு வருடமும் இந்த ரமலானுடைய காலத்தில் உங்களுடைய தாய் தன்னுடைய பிள்ளையை ஒரு தடவையாவது நம்ம பாத்திர மாட்டோமான்னு நினைச்சி பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய எல்லா ஜன்னல்களிலும் உங்களை தேடிக்கொண்டே இருந்தார்கள். எந்த ஓட்டையிலையாவது நீங்க பிள்ளைய உங்களை நாங்க பாத்திர மாட்டோமான்னு உங்களுடைய தாய் உங்களை தேடிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அப்பெல்லாம் நீங்க வந்து வெளியில வரல. இன்னைக்கு உங்க தாயினுடைய ஃபாத்தியாவுக்காக வேண்டி நீங்க ஏத்திகாஃபை முறிச்சிட்டு வெளியில வரலாமான்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதெல்லாம் வேணாம் அப்படின்னு அந்த மனைவி கணவன்கிட்ட அந்த உஸ்தாதிட்ட சொன்னதா நாம் பார்க்க முடியுது. அருமையானவர்களே, பெற்றோர்கள் இருக்கும்போது அவர்களுக்கு நாம் கண்ணியமும் மரியாதையும் கொடுக்க வேண்டும்.
சிலர்கள் ஒரு ஒரு பிள்ளை, என்னுடைய தா என்னுடைய தந்தை அவர் பல தடவை என்னிடத்திலே கால் அமுக்கி விடணும் அப்படின்னு என்கிட்ட அதிகமாக கேட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க, ஆனால் நான் அந்த பாக்கியத்தை செய்யலையேன்னு அந்த பிள்ளை அழுதுச்சான். அருமையானவர்களே, குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா ஒரு வசனத்தில் சொல்லி சொல்லித் தருகிறான், வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்வதை அல்லாஹு தாலா உங்களுக்கு தீர்ப்பாக ஆக்கிவிட்டான் அப்படிங்கிற அந்த வசனத்தின் கடைசியில அவர்களுக்கு சொல்றான், இம்மா எபுலகன்ன இந்தக்கல் கிபரா ஹதுஹுமா அவு கிலாஹுமா, அந்த பெற்றோர்களில் ஒருவரோ அல்லது இருவரோ வயது முதிர்ந்து விட்டால், வயது முதிர்வு ஏற்பட்டு விட்டால், ஃபலா தகுல் லஹுமா உஃபின், அவர்களை அசிங்கமாக அசிங்கமான வார்த்தைகளை நீங்கள் சொல்லிவிடாதீர்கள். வகுல் லஹுமா கௌலன் கரீமா, கண்ணியமான வார்த்தைகளை சொல்லி பெற்றோர்களை நீங்கள் மரியாதை செய்யுங்கள், அவர்களிடத்திலே பேசுங்கள். நிறைய பிள்ளைங்களுக்கு தன்னுடைய தாய் தந்தையர்களுக்கு போ வா போங்க வாங்கன்னு கூட அந்த மரியாதை கூட கொடுக்கறது இல்லை. வாயில வந்தபடியெல்லாம் தன்னுடைய பெற்றோர்களை பேசக்கூடிய ஒரு நிலையை நாம் இன்று பார்க்கிறோம். காரணம் என்ன? அந்த பிள்ளைகள் அந்த பிள்ளைகளின் மீது அந்த பெற்றோர்கள் அளவு கடந்த பாசமும் பிரியமும் வைத்திருந்தார்கள். ஆனால் பிள்ளைகள் அப்படி அவர்களுடைய கண்ணியத்தை மதிப்பை விளங்குவதில்லை. ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் எந்தெந்த நேரங்களிலெல்லாம் அழுதிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு அப்படிங்கிற நிலையில ஒரு கிதாப் எழுதியிருக்கிறாங்க. அதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையிலேயே தேம்பி தேம்பி அழுத ஒரே ஒரு இடம் அப்படின்னு ஹதீஸ்ல வரக்கூடிய ஒரு இடம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேம்பி தேம்பி அழுத ஒரு இடம் அப்படின்னா எதுன்னா, அவங்களுடைய தாயினுடைய கபூர்ல, ஆமினார் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய கபூர்ல நின்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழு-, அழுதாங்களாம். அவங்க அழுதது மட்டும் இல்லாம சுத்தி இருக்கக்கூடிய எல்லா சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த அழுகையை, அந்த தேம்பி தேம்பி அழக்கூடிய நிலையை பார்த்து எல்லோரும் அழுது விட்டார்களாம். ஏன் அழுதாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆறு வயசுல இருக்கும் போதே அவங்களுடைய தாய் வஃபாத் ஆயிட்டாங்க. தன்னுடைய தாய் தந்தையர்களை அவர்களை ஹயாத்தோடு வைத்து அவர்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய நிலையில், அவர்களுக்கு உபகாரம் செய்யக்கூடிய ஒரு நிலையில் நாம் இல்லையே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்து அழுதார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அருமையானவர்களே, என் தாயும் தந்தையும் நான் அஹ், ஒரு சஹாபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல கேட்குறாங்க, என்னுடைய வாப்பாவும் உம்மாவும் ரொம்ப சிரமப்பட்டாங்க, என்னையும் ரொம்ப சிரமப்பட்டு வளர்த்தாங்க. ஆனா நான் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு சம்பாத்தியத்துல வசதியா இருக்கிறேன். என்னுடைய வாப்பா அம்மாவை நான் ரொம்ப சந்தோஷமாகவும் வ-, வசதியாகவும் நான் வச்சிருக்கிறேன்.
நான் அவங்களுக்கு செஞ்ச கடமையை நான் நிறைவேற்றிட்டேனா யா ரசூலல்லாஹ் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல ஒரு சஹாபி கேட்டாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க. அந்த வார்த்தை என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உள்ளத்தையும் உழுக்கக்கூடிய ஒரு வார்த்தை. பெருமக்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஓஹுமா யுரீதானி பகா அக வ அன்த துரீது மௌத்தஹுமா. அவங்க அந்த கஷ்டமான நிலையில உன்னை வளர்த்தாங்கன்னு நீங்க நீங்க சொல்றீங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் அந்த கஷ்டமான நிலையில உன்னை உன்னை வளர்க்கும் போது அவங்க என்ன நினைச்சாங்க தெரியுமா? நீ நல்ல நிலையில வரணும்னு நினைச்சாங்க, நீ உயர்வான நிலையில வரணும்னு நினைச்சாங்க. ஆனா நீ என்ன நினைச்ச அவங்களுக்கு நீ உபகாரம் செய்யற? அவங்களுடைய ஆயுசு காலம் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, கூடிய சீக்கிரத்துல ஒஃபாத் ஆயிருவாங்கன்னு நினைச்சு நீ நீ அவங்களுக்கு மரியாதை செய்யற. அவங்களுக்கு அவங்க உனக்கு செஞ்ச அந்த இதுக்கு நீ அவங்களுக்கு செய்யறதுக்கும் எந்த வகையில ஈடாகும்னு நீ நினைக்கிறேன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. பெற்றோர்களுக்கு நாம் எந்த அளவிற்கு நாம் கண்ணியம் செய்ய வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு சஹாபி ஒரு சஹாபி ஒருவர் தோளில் தன்னுடைய வயது முதிர்ந்த தாயை தோளில் சுமந்து கொண்டு நீண்ட தூரம் நடந்து வந்து காபத்துல்லாஹுவ தவாஃப் செய்கிறாங்க. அந்த தவாஃப் செய்யக்கூடிய அந்த மனிதரை பார்த்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்களாம், அவங்க சிறு வயசுல உன்னை உன் உங்களை பார்த்து கொண்டதற்கு நீங்கள் படக்கூடிய இந்த சிரமம் என்பது எந்த வகையிலும் ஈடாக ஆகிடாதுங்கிறத நீங்க விளங்கிக்கங்க அப்படின்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க. நம்ம பெற்றோர்கள் நம்ம நம்ம நினைக்கலாம், அவ்வளவு சிரமத்துல இருக்கும்போது நம்மளை வளர்த்தாங்க. ஒரு நண்பர் என்னிடத்திலே பேசினார். என்னுடைய தாயும் தந்தையும், என்னுடைய தந்தை சுமார் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்தில் எங்களுடைய குடும்பத்தை அன்றைய காலத்தில் மிகுந்த சிரமத்தில் நாங்கள் நடத்தினோம். ஆனால் இன்று நாங்கள் வசதி வாய்ப்போடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த நண்பர் வருத்தத்தோடு பதிவு ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார். அன்னைக்கு எங்கள் வாப்பா ஆயிரத்தி ஐநூறு ரூபா சம்பளம், அதில் ஏழ்நூறு ரூபாய் வாடகைக்காக வேண்டி கொடுத்து விடுவார்கள். மீதம் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து, மீதம் இருக்கக்கூடியது எவ்வளோதான்? எட்நூறுரூவா தான். அந்த எட்நூறு ரூபாயை வைத்து என்னுடைய எங்களுடைய குடும்பத்தை, எங்களுடைய படிப்பு செலவுகளை எல்லாம் ஓட்டியிருக்கிறாங்கிறத தாண்டி என்ன ஓத வச்சாங்க. என்னை ஓத வைக்கும்போது ஒவ்வொரு மாதமும் எனக்காக வேண்டி நூறு ரூபாயை அவர்கள் எனக்கு மதரசாவிற்கு அனுப்பி வைத்து விடுவார்கள்.
அவங்க சம்பாத்தியத்துக்கும் அவங்க எங்கள் எனக்கு கொடுத்த அந்த விஷயத்துக்கும் இன்னைக்கு நான் ஒரு லட்சத்துக்கு மேலே சம்பளம் வாங்குறேன், ஆனால் என்னுடைய வாப்பா உம்மாவுக்கு ஒரு பத்தாயிரம் அனுப்புவதை நான் யோசிக்கிறேன், நான் மிகுந்த சிரமப்பட்டு அனுப்புகிறேன், ஒரு சில மாதங்களில் அதுவும் கூட அனுப்ப முடியாத ஒரு நிலையில் நான் சிரமப்படுகிறேன் அப்படின்னு ஒரு மனிதர் சொல்கிறார். அந்த வயது முதிர்ந்த அந்த சிரமமான நேரத்தில் நமது நமது பெற்றோர்கள் நம்மை வளர்த்ததற்கு எந்த வகையிலும் நாம் அவர்களுக்கு ஈடு செய்யவே முடியாது என்பதை இது போன்ற ஹதீஸ்களிலே நாம் நன்றாக நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ஒரு மனிதர் வந்து சொன்னார், என்னுடைய பிள்ளை என் என்னுடைய என்னை வந்து வீட்டில் வச்சுக்கிறதுக்கே அவன் யோசிக்கிறான் அப்படின்னு சொல்லும் போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அந்த அந்த பிள்ளையை கூப்பிட்டு சொன்னாங்களா, உன்னுடைய தாய் அவங்களுடைய வயிற்றுல உன்னை பத்து வர் பத்து மாதம் உனக்கு இடம் கொடுத்தாங்க, அவங்க வயிற்றுல இடம் கொடுத்த உன்ன உன்னால இன்னைக்கு அவங்க வீட்டில் கூட உனக்கு இடம் கொடுக்க முடியலையா அப்படின்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டதோட அந்த மனிதர் தேம்பி தேம்பி அழுதார் அப்படின்னு ஹதீஸ்ல வரும். பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய கண்ணியம் என்பது மிகச் சிறந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை கேட்டாங்க, செலவுகளிலேயே ஐயுன் நஃபகத்தி அஃலலுன், செலவுகளிலேயே மிகச் சிறந்த செலவு எது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது சஹாபாக்கள் ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது, அதே போன்று இல்லாத மக்களுக்கு அவர்கள் அவர்கள் நினைக்காத பொழுதில் அவர்களுக்கு உதவுவது, மதரசா மாணவர்களுக்கு உணவளிப்பது அப்படின்னு எக்கச்சக்கமான விஷயத்தை சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன் நஃபகத்துஹு அலா வாலிதைக்க, உங்களுடைய பெற்றோர்களுக்காக வேண்டி நீங்கள் செலவு செலவு செய்யக்கூடிய அந்த செலவீனம் என்பது மிகச் சிறந்தது, எல்லா நீங்கள் செலவு செய்யக்கூடிய எல்லா செலவீனங்களையும் விட மிகச் சிறந்தது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை சஹாபாக்களுக்கு விளக்கம் சொன்னதாக நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் நம்முடைய பெற்றோர்களை மிகுந்த கண்ணியத்தோடும் மரியாதையோடும் அவர்களை பார்ப்பதற்கும் நடப்பதற்கும் உண்டான உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹு தாலா பிள்ளைகள் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. நமது பெற்றோர்களுக்கு தகுந்த கண்ணியத்தையும் மரியாதையும் கொடுத்த பிள்ளைகளாக நம் எல்லோரையும் அல்லாஹு தாலா கபூல் செய்தருள்வானாக. அவர்கள் ஹயாத்தாக இருந்தால் அவர்களுக்கு தகுந்த உயிர் உரிய மரியாதையை கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. நமது பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகள் என்று மார்க்கம் எதையெல்லாம் சொல்லியிருக்கிறதோ அப்படிப்பட்ட எல்லா கடமைகளையும் நாம் பேணி பாதுகாத்து செய்யக்கூடிய உயர்ந்த உன்னதமான நசீபை அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. நமது பெற்றோர்களுக்கு அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு அவர்களுக்காக வேண்டி எல்லா நாட்களிலும் எல்லா நேரங்களிலும் துஆ செய்யக்கூடிய உயர்ந்த பிள்ளைகளாக அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக.
நம் மூலம் நாளை மறுமையிலே நமது பெற்றோர்களுக்கு கிரீடம் அணிவித்து தரக்கூடிய உயர்வான அந்த நசீபை நம் மூலம் அல்லாஹு தாலா நமது பெற்றோர்களுக்கு நசீபாக்கி தருவானாக. பிஹக்கி சையீதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.